சமீபத்தில் தனியார் கம்பெனியில் வேலை பார்க்கும் நண்பரின் மகள் திருமண நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். பெங்களூரில் ஐடி பணியில் உள்ள வரனுக்கு பெண்ணை பிடித்து போனதால் நிச்சயதார்த்த விழா ஏற்பாடானது. ஒரே சகோதரிக்கு திருமணமாகிவிட்டது. மேலும் நண்பரின் பெண்ணுக்கு பெங்களூரில் வேறு நல்ல வேலை வாங்கி தருவதாக உத்தரவாதம் சொன்னதால் நண்பர் வீட்டில் எல்லோருக்கும் பிடித்து போய்விட்டது. தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் வேலை பார்த்து ஓய்வு பெற்ற பெண்ணின் தாய் மாமா மும்பையிலிருந்து வந்திருந்தார். அவருக்கும் பையனை பிடித்து இருந்தாலும் நிச்சயம் செய்வதற்கு முன் வரனின் வேலை மற்றும் சம்பளம் போன்றவற்றை கேட்டு உங்க சிபில் ஸ்கோர் பார்க்கணும் என்றார். முதலில் தயங்கிய மாப்பிள்ளை வீட்டார் சிபில் ஸ்கோரை காட்டினார். அதை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தார் தாய் மாமா. வரனின் பெயரில் வெவ்வேறு வங்கியில் பல கடன்கள் இருந்ததைக் கண்டு அனைவரும் அதிர்ந்தனர். அவரது சிபில் மதிப்பெண்ணும் குறைவாக இருப்பது கண்டறியப்பட்டது. இது பணம் திருப்பி செலுத்த முடியாத நிலை மற்றும் நிதி உறுதியற்ற தன்மையை குறிக்கிறது என்பதை தெரிந்து கொண்டார் பெண்ணின் மாமா. ஏற்கனவே எங்கள் வீட்டு பெண் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது உங்க வீட்டுக்கு வந்து மீண்டும் கஷ்டப்பட வேண்டுமா என கூறி திருமண நிச்சயதார்த்தை நிறுத்திவிட்டார். தலை தொங்கியபடியே வெளியேறினர் மாப்பிள்ளை வீட்டார். நிச்சயம் அல்லது திருமணம் வெவ்வேறு காரணங்களுக்காக நிறுத்தப்படும் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் முதல் முறையாக சிபில் ஸ்கோர் பார்த்து மாப்பிள்ளை நிராகரிக்கப்படுவதை அறிந்து ஆச்சரியப்பட்டேன். இனி திருமணங்களில் இந்த சிபில் ஸ்கோர் ஒரு காரணியாக மாறப்போவது நிச்சயம். சிபில் ஸ்கோர் என்பது தனி நபரின் கடன் தகுதியை குறிக்கும். மூன்று இலக்க எண் எழுநூறு முதல் தொள்ளாயிரம் வரை இருப்பது நல்லது. கடன் மற்றும் திரும்ப செலுத்துவதில் நீங்கள் எவ்வளவு பொறுப்பாக இருக்கிறீர்கள் என்பதை இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் வாங்கப்படும் கடன் தொகைக்கு ஏற்ப இந்த மதிப்பெண் மாறும். உஷார் மக்களே, உஷார்.